இன்னைக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் Sandra Divya இவங்க ரெண்டு பேரும் வச்சு தான் இன்னைக்கான எபிசோடே இருக்கு. ஆக்சுவலா இந்த செகண்ட் ப்ரோமோல வந்து பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி Sandra Divya ரெண்டு பேருமே வச்சு செதுக்கு செதுக்குன்னு செதுக்குறாரு. இதுல Sandra அடி வாங்குறது கூட ஏன் அடி வாங்குறோம்னு தெரிஞ்சு அடி வாங்குறாங்க. ஏன்னா அவங்க பண்ணது எல்லாமே பிளான் பண்ணி பண்ணாங்க. ஆனா Divya அடி வாங்குறாங்களே, ஏன் அடி வாங்குறோம், எதுக்கு அடி வாங்குறோம்னு தெரியாம அடி வாங்கிட்டு இருக்காங்க. தமா துண்டு ஐஸ்கிரீம், அந்த ஐஸ்கிரீம்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது. பிரியாணி கூட நான் அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன், ஆனா ஐஸ்கிரீம் அட்ஜஸ்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு வாங்கினாங்களே, அதனால தான் இப்படி வாங்கி கட்டிக்கிறாங்க. கொஞ்சம் நாக்க கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி வச்சிருந்தா பரவாயில்ல, பண்றதெல்லாம் வீராப்பா பண்றது. அந்த ஐஸ்கிரீம் எடுத்துட்டு வந்து வச்சோன்னு பாத்தீங்கன்னா அவள் தான் எல்லாத்தையும் மறந்துட்டு பிரச்சனைனா கொஞ்சம் அந்த ஐஸ்கிரீம் மட்டும் எடுத்துட்டு வந்து கொடுனா, உன் பங்கு கொடுனா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. சோ அதுக்கு தான் விஜய் சேதுபதி வச்சு செதுக்கு செதுக்கு செதுக்குறாரு. என்ன பொறுத்த வரைக்கும் இந்த செகண்ட் ப்ரோமோல மட்டும் இல்லைங்க, இன்னைக்கான ஓவரால் எபிசோட்ல Sandra, Prajan அப்புறம் Divya இவங்க மூணு பேருக்கான சம்பவம் தான். அந்த செகண்ட் ப்ரோமோட கமெண்ட்ஸ்லேயே பாத்தீங்கன்னா சில பேர் கேட்டிருந்தீங்க, எதுக்கு பிரச்சனை ஒண்ணு கேள்வி கேட்க மாட்டாரு, இவங்க ரெண்டு பேரும் கேள்வி கேட்கிறாரு, பிரச்சனை கேட்கலையே அப்படின்ற மாதிரி கேட்டு கேட்டிருந்தீங்க. சோ அதுக்கான அர்த்தம் என்ன தெரியுமா? அதாவது அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா தனி செக்மெண்ட், அவர் வந்து பாத்தீங்கன்னா சிறப்பா கவனிக்கணும் அப்படின்ற மாதிரி வச்சிருக்காங்க. ஆனா கண்டிப்பா சொல்றேன், ஃப்ரெண்டுன்றதுனால விஜய் சேதுபதி நீங்க பிரச்சனை உடல அப்படின்ற மாதிரி தான் இப்போ வரைக்கும் அப்டேட் வருது. நம்மளும் அதை நம்புவோம். சோ அவசரப்பட்டு விஜய் சேதுபதி அடிக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல தோணுது. எனிவேஸ், இன்னைக்கு எபிசோடுக்கான செகண்ட் ப்ரோமோல எதனால எந்த கேள்வி இந்த வந்து கேள்வி கேட்கறாருல, வேலை செஞ்சீங்களா இல்லையான்னு, சோ எதனால இந்த கேள்வி கேட்கறாரு அப்படின்றத டீடைல்டா பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலா கரண்ட் இல்ல, அதனால தான் கொஞ்சம் எக்கோ அடிக்கிற மாதிரி இருக்கு, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலா விஷயம் என்ன தெரியுமா, இந்த இடத்துல Divya கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறாரு. இந்த ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்து கொடுக்க தெரியுதுல, ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வர சொல்லி சொல்ல தோணுதுல, இதுலயே தெரியுது நீங்க யாரு அப்படின்ற மாதிரி கேட்கறாரு. சோ கேட்டோன்னு பாத்தீங்கன்னா, இல்ல சார் ஐஸ்கிரீம் சார். ஏமா ஒரு அமைதியா இருமா, ஒரு வேலையை செய்யறதுக்கு வக்கு இல்ல, நீ எல்லாம் உங்ககிட்ட பேச பேச வந்துட்டியா, உங்ககிட்ட எனக்கு எந்த கேள்வியும் இல்ல அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா லிட்டரலா அசிங்கப்படுத்துறாரு. விஜய் சேதுபதி பொறுத்த வரைக்கும் மிரட்ட மாட்டாரு, ஏன்னா அவருக்கு மிரட்ட தெரியல. அவர் என்ன பண்றாரு, அசிங்கப்படுத்துவாரு. சோ அதுதான் பாத்தீங்கன்னா போன சீசன்லயே பண்ணாரு, இந்த சீசன்லயும் அதை தான் பண்ணிட்டு இருக்காரு. இந்த சீசன்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரீமா பண்ணிட்டு இருக்காரு. ஆக்சுவலா கமல் சார்னா எப்படி பண்ணுவாருன்னா, ஒரு ஷோல வந்து ஆப்போசிட்ல இருக்கவங்க ஏதாவது தப்பு பண்ணிட்டாங்கன்னா மிரட்டுவார், ஒரு மாதிரி பார்வையிலே மிரட்டுவார், இல்ல வார்த்தையில மிரட்டுவாரு. அதன் மூலியமா என்ன வரும்னா உங்களுக்கு ஒரு பயம் வரும், ஐயோ கமல் சார் கிட்ட திட்டுவாங்க கூடாது அப்படின்ற பயம் வரும். விஜய் சேதுபதி ஜானர் தண்ணி, இவரை பொறுத்த வரைக்கும் அவங்க தப்பு பண்ணிட்டாங்கன்னா அசிங்கப்படுத்துறது, இன்சல்ட் பண்றது. சோ இதுக்கப்புறம் அந்த மாதிரி திருப்பி அவங்க பண்ணக்கூடாதுன்னா இந்த மாதிரி அசிங்கப்படாம இருக்கிறதுக்கு பார்த்து பயப்படணும் அப்படின்ற ஒரு ஜானர்ல தான் விஜய் சேதுபதி ஹேண்டில் பண்றாரு. அதனால தான் வக்கீல் இல்லையா கேள்வி எல்லாம் கேட்கிறாரு. சோ லாஸ்ட் வீக்கெண்டே பாத்தீங்கன்னா திவாகரை பார்த்து இந்த கேள்வி கேட்டிருப்பாரு. அப்பயே சில பேர் கேட்டிருந்தீங்க, எதுக்கு இந்த மாதிரிலாம் பேசுறாரு, ஒரு ஹோஸ்ட் இப்படிலாம் பேசணுமா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலா ஒரு ஹோஸ்ட் இப்படி பேச வேணாம் தான், அது நீங்க சொல்றது கரெக்ட் தான், நானும் ஒத்துக்கிறேன். ஆனா விஷயம் என்ன தெரியுமா, இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப எக்ஸ்ட்ரீமுக்கு எல்லாம் உள்ள வார்த்தையை விட்டுட்டு இருக்காங்க. அப்படின்னும் போது ஹோஸ்ட் பேசுறது ஒன்றும் தப்பு இல்லை. எங்க நேத்து முந்தா நேத்துலாம் Divya, Sandra இவங்க பேசாத வார்த்தையா, பிரஜன் பேசாத வார்த்தையா, சோ இந்த வீட்டுக்குள்ள இருக்க மொத்த பேரும் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு சமயத்துல வார்த்தையை ரொம்ப எக்ஸ்ட்ரீமா விடுறாங்க. இதுக்கு முன்னாடி எட்டு சீசன்ல நம்ம பார்த்த கண்டஸ்டன்ட் விட ஒன்பதாவது சீசன்ல பாக்குற கண்டஸ்டன்ட் எல்லாமே வார்த்தையை விட்டுட்டு தான் இருக்காங்க. இதுக்கு முன்னாடி சீசன்லாம் பாத்தீங்கன்னா ஒரு சின்ன வார்த்தை, ஒரு சின்ன சின்ன வார்த்தை கூட பெரிய பிரச்சனையாகும். ஆனா இங்க பாத்தீங்கன்னா அசிங்கமா பேசுறத இப்ப நார்மலான மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. ஏன்னா உள்ள விட்டுருக்க கண்டஸ்டன்ட் அந்த மாதிரி, இந்த மாதிரி கண்டஸ்டன்ட்டுக்கு இந்த மாதிரி ஹேண்டில் பண்றது ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. இன்னொன்னு Sandra, இவங்க வந்து இந்த மாதிரி ஏன் இந்த வேலையை செய்யல அப்படின்னு சொல்லும்போது, சார் நாங்க வேலை செஞ்சோம் சார். அவங்க ஃபேஸ் ரியாக்ஷன் பாத்தீங்களா, ஒரு நடிப்பு ஒண்ணு போட்டாங்களே, அதாவது அந்த பயந்தா மாதிரி ரியாக்ஷன். போன வாரம் தான் வந்து சொல்லியிருந்தாங்க, Sandra தயவு செஞ்சு நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதில் இருக்கோ இல்லையோ, ஆனா இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பயந்த மாதிரி ரியாக்ஷன் கொடுக்காதீங்க.
அதை அக்செப்டே பண்ணிக்க முடியல, பக்காவா நீங்க நடிக்கிறது தெரியுது அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி கலாச்சு தான் விட்டாரு. இதை பாருங்க, அதை பார்த்த பயம் இன்னும் சாண்ட்ரா மூஞ்சிலே இருக்கு. சாண்ட்ரா கொஞ்சம் காமா அவங்க உங்க பசங்களாம் பாப்ப பாப்பாங்கல்ல பயந்துருவாங்க அப்படின்ற மாதிரி அவர் லிட்டரலா கலாச்சிருப்பாரு. ஆக்சுவலா சாண்ட்ராக்கு ஒரு அட்வைஸ் பண்ணல, அது வந்து கலாச்சது. வெளியவே நிறைய பேருக்கு அது புரியல. அதாவது என்னப்பா சாண்ட்ரா வந்து பயந்துட்டாங்களா, விஜய் சேதுபதி கன்சோல் பண்றாரு, சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப தப்பு, அவங்கள வந்து அங்க வந்து பாத்தீங்கன்னா பயந்ததே ஒரு ஃபேக் தானே அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஆனா அது என்ன தெரியுமா, அவர் லிட்டரலா அந்த இடத்துல கலாச்சாரு. அதாவது சாண்ட்ரா வந்து பாத்தீங்கன்னா நீ ரொம்ப பயந்த மாதிரி நடிக்காத அப்படின்ற மாதிரி டேரக்டா சொல்லாம, நான் தான் சொல்றேனே, அவர் எதையுமே டேரக்டா அட்ரஸ் பண்ண மாட்டாருங்க, மொக்க பண்ணுவார். விஜய் சேதுபதி மொக்க தான் போன வாட்டியும் பண்ணாரு, அவர் சப்போர்ட் பண்ணல அப்படின்ற மாதிரி தான் அந்த சம்பவத்தை பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இதுலயே அதுதான், என்னம்மா இவங்க வேலை செஞ்சாங்களா அப்படின்னு கேட்கும்போது ஆடியன்ஸ்ல இருந்து யாருமே வேலை செய்யல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது எந்த இடத்துல பாத்தீங்கன்னா இவங்க டாஸ்க்ல வேலை செஞ்சதை பத்தி அவர் கேட்கல. அவர் கேட்கறது ஃபுல்லாவே எதுனா, நீ விக்ரம் கிட்ட ஒரு இதை கொடுத்து அதை சூப்பர்வைஸ் பண்ண சொல்லிட்டு வேலை செய்ய சொன்னாங்களே, அதுல நீங்க வேலை செஞ்சீங்களா அப்படின்ற மாதிரி கேள்வி வருது. ஏன்னு பாத்தீங்கன்னா டாஸ்க்ல அவங்க ரெண்டு நாள் வேலை செஞ்சாங்க, ஏன்னா அது டீமா சேர்ந்து எல்லாம் வேலை செஞ்சது. சோ இது வந்து பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேர் இண்டிவிஜுவலா வேலை செய்ய வேண்டியது. இதுல வந்து பாத்தீங்கன்னா வேலை செஞ்சாங்களான்னு பார்த்தா விக்ரம வச்சு நல்லா செஞ்சாங்க அப்படின்ற மாதிரி சொல்லணும். விக்ரம் அதாவது அங்க உட்கார்ந்து இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், என்ன விக்ரம் சும்மா உட்காந்துருக்க ஒரு பாட்டு பாட்டு. நேற்று நைட்டு வந்து லைவ்ல பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சரியான அட்ராசிட்டி. அதுவும் Divya, ஏமா உனக்கு இருந்தது, எனக்கு சத்தியமா திவ்யாவோட அந்த கிளிப்ஸை பார்க்கும்போது உண்மையில சிரிப்பு தாங்க வந்தது. அதாவது படுத்துக்கிட்டே பெருக்கிறது எப்படி அப்படின்ற மாதிரி Divya கிட்ட தான் கத்துக்கணும். சத்தியமா சொல்றேன், இது வரைக்கும் யாரும் இப்படி வந்து பெருக்கி நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம். அந்த மாதிரி வேற லெவல்ல பெருக்குனாங்கன்னு தான் சொல்லணும். அப்படியே ஒரு மாதிரி படுத்துக்கிட்டே பாத்தீங்கன்னா பெருக்கிக்கிட்டே அப்படியே அப்படியே தவந்து போயிட்டே இருக்காங்க பெருக்கிக்கிட்டே. இது வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா இருந்தது. விக்ரம் வந்து பாத்தீங்கன்னா லிட்டரலா பயங்கரமா இரிட்டேட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஃபைனலா அழுகையை போட்டுட்டு இந்த மாதிரி வந்து விக்ரம் எங்களை கொடுமை பண்றாரு அப்படின்ற மாதிரி ஒரு அழுகையை பட்டுட்டு போயிட்டாங்க. ஆக்சுவலா விக்ரம் சில இடத்துல ஓவர் டூ தான் பண்ணாரு. எப்படின்னா எப்படின்னா இதை வேலை வாங்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் அதிகம் பிரசித்தனமா பண்ணாரு. விக்ரம் பண்ணது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஈகோ இரிட்டா இருக்குல்ல. இப்போ எப்படி சாண்ட்ராக்கு திவ்யாக்கு இவங்களுக்கு ஈகோ இடிக்குதோ அதே மாதிரி அவருக்கும் ஈகோ இடிக்குது. என்ன விக்ரம் வந்து பாத்தீங்கன்னா அந்த ரியாக்ஷனை வெளியில காமிக்க மாட்டாரு, வார்த்தையை கொட்ட மாட்டாரு. இதுங்க ரெண்டு என்ன பண்ணுதுங்க, அந்த ரியாக்ஷனை வெளியே காமிக்குதுங்க, வார்த்தையை கொட்டுதுங்க. ஸோ அதுதான் ரெண்டு பேருக்குமான டிஃப்ரெண்ட். விக்ரம் பாத்தீங்கன்னா லைட்டா எந்தெந்த இடத்துல சான்ஸ் கிடைக்குதோ ஆப் அடிச்சுட்டு தான் இருந்தாரு. ஆனா இவங்க ரெண்டு பேரும் அதுக்கு வந்து நான் வந்து இப்போ எப்படி டஃப் கொடுக்குறேன் பாரு, அவனை அவனை கதற விடுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருமே தொடர்ந்து எந்த வேலையுமே செய்யாம, அதாவது செய்வாங்க பெருக்கிற மாதிரி இருக்கும், ஆனா பெருக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி பாத்தீங்கன்னா ரொம்ப இரிட்டேட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. நிறைய வேலை, அந்த பாத்திரம் கூட கழுவுல அப்படின்ற மாதிரி காலையில கனி கனி கொஞ்சம் ஓவரா தான் புலம்பிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இவங்க எல்லாருமே புலம்பிட்டு இருந்தாங்க. கண்டிப்பா இன்னைக்கான வெள்ளிக்கிழமை நிகழ்வுகள் இருக்குல்ல, அதை போடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. ஏன்னா அந்த வெள்ளிக்கிழமை நிகழ்வுகளை போட்டா கண்டிப்பா சாண்ட்ராவும் சரி திவ்யாவும் சரி காலி. நேற்று நைட்டு ஃபுல்லா அவங்க செஞ்ச வேலைகள் இருக்குல்ல, அதை கண்டிப்பா எபிசோட்ல போட் போட்டாங்கன்னா, இன்கேஸ் வெள்ளிக்கிழமை நிகழ்வுகள்னு போட்டாங்கன்னா அதை கண்டிப்பா போடுவாங்க. அப்படி போடும் பட்சத்துல அவங்க ரெண்டு பேரும் எப்படி எப்படி பெருக்குனாங்க, எப்படி எப்படி வேலை செஞ்சாங்க அப்படின்ற மாதிரி விஜய் சேதுபதி பார்த்திருப்பாரு. அதனால தான் எனக்கு தெரிஞ்சு அந்த கேள்வி வருதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா போன வாரம் அந்த பிரஷ் மேட்டர் ஏன் கேட்கலன்னா வெள்ளிக்கிழமை நிகழ்வுகள் ஒன்றும் போடவே இல்லை, ஷோல அப்படியே கட் பண்ணிட்டாங்க. ஒருவேளை எப்படி சொல்றது, எடுத்துட்டு சரி ஓகே கண்டென்ட் போதும்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல. அதனால தான் இந்த பிரஷ் மேட்டரை எடுத்து பேசவே இல்லை. இந்த வாட்டி பாத்தீங்கன்னா இந்த கேள்வி கேட்கறாங்கன்னா எனக்கு தெரிஞ்சு வெள்ளிக்கிழமை நிகழ்வுகள் போடுவாங்க. அப்படி போடும்போது பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் நைட்டு ஃபுல்லா சூப்பரா வேலை செஞ்சாங்களே, அந்த வேலை என்னென்ன செஞ்சாங்க, எப்படி எப்படி அவங்களுக்கு ரியாக்ஷன் இருந்தது, எப்படி எப்படி வார்த்தையை விட்டாங்க. ஏன்னா அங்க அந்த நேற்று நைட்ல தான் பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகமான வார்த்தை வந்தது.
பிரஜன் வந்து பாத்தீங்கன்னா வியானாவை திட்டுறதாகட்டும், சாண்ட்ரா வந்து எஃப்ஜேவை திட்டுறதாகட்டும், ஸோ கனியை திட்டுறதாகட்டும், எல்லாரையும் பாத்தீங்கன்னா திட்டுறது, அந்த வார்த்தையை விடுறது வந்து ரொம்ப அதிகமா இருந்தது. ஸோ அட்ரஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா, அதுவும் வெள்ளிக்கிழமை நிகழ்வுகள் போடணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா, சாண்ட்ராக்கும் சரி திவ்யாவுக்கும் சரி இது இல்ல சம்பவம், இதை விட பயங்கரமான சம்பவம் இருக்கு. Divya கூட எனக்கு தெரிஞ்சு வார்த்தையை விடலங்க. எனக்கு தெரிஞ்சு அதுல வந்து Divya கொஞ்சம் கிளாரிட்டியா இருக்காங்க, வார்த்தையை விடாம தான் இருக்காங்க. ஆனா என்னன்னா எப்ப பார்த்தாலும் கோவப்படுறது, இஷ்டத்துக்குன்னு கோவப்பட்டு ரொம்ப ஒரு மாதிரி பாத்தீங்கன்னா ரியாக்ஷன்ஸ் காமிக்கிறாங்களே, அது Divya கிட்ட வந்து அவ்வளோ ஈஸியால நீங்க கோவப்பட்டீங்கன்னா பிக் பாஸ் வீட்டுக்கு வீட்டுக்கு நீங்க சூட்டே ஆக மாட்டீங்க. ஏன்னா இந்த வீடை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ஒண்ணு பேசினா ஒரு ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் Divya மேல வச்சாலும் உடனே அவங்களுக்கு ட்ரிகர் ஆயிருது, பீக்குக்கு போயிடுறாங்க. ஆனா Sandra வந்து பாத்தீங்கன்னா அவங்க என்ன பண்றாங்க, இவங்க ஒரு மாதிரி ஆடி காமிக்கிறாங்க. அதாவது விக்ரம் ஒரு மாதிரி ஆடி காமிக்கிறாருல, அதே மாதிரி Sandra வந்து பாத்தீங்கன்னா அவங்க கோவத்தை இந்த மாதிரி ஒரு ரியாக்ஷன்ல காமிக்கிறாங்க, வாய்ஸ் ஒரு மாதிரி மாத்தி அந்த சீக்ரெட் டாஸ்க்ல பண்ணாங்களே அதே விஷயத்தை தான் நேற்று நைட்டும் பண்ணிட்டு இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு விஜய் சேதுபதி இவங்க ரெண்டு பேரும் அடிக்கிறதுல எந்த தப்புமே இல்லை. ஆனா மக்கள் எல்லாம் எதிர்பார்க்கறது வந்து இவங்களை தாண்டி ஒருத்தர் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அந்த ப்ரோமோ கமெண்ட்ஸ்லேயே பாருங்களேன், அவ்வளோ பேர் பிரஜன் பிரஜன் அடிங்க, பிரஜன் அடிங்க, பிரஜன் அடிங்க. ஏன்னா அவ்வளோ பேர் பாத்தீங்கன்னா ரவுடி அடிக்கிறதுக்கு வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ப்ரோமோ வரும்போது உண்மையே சொல்றேன், எல்லாருமே ஃபயர் விடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஆனா இந்த ப்ரோமோல வச்சு அசிங்கப்படுத்தினார் பாருங்க இந்த ஐஸ்கிரீமுக்கு, அது வந்து எனக்கு உண்மையிலே சிரிப்பு தான் வந்தது. ஏன்னா நேற்று அந்த எபிசோட்ல அதை காமிக்கும் போதே நினைச்சேன் கண்டிப்பா இதை கேட்பாரு அப்படின்ற மாதிரி. ஏன்னா இவங்களுக்கு வந்து அந்த ஐஸ்கிரீம் போய் எடுக்க விருப்பம் இல்லை, அதாவது போய் எடுக்கணும்னு நினைச்சா எடுக்கலாம், எல்லாருக்கும் வந்து அது. அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல போய் பிரஜன் ஆனா உனக்கும் பங்கு இருக்குல்ல போய் எடுத்துட்டு வா அப்படின்ற, அதாவது அங்க போய் எல்லாருக்கும் ஒரு ஒரு அளவுக்கு பங்கு தான் கொடுக்குறாங்க. இவங்களுக்கு வந்து கௌரவ குறைச்சல் ஆயிடும். ஸோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா பிரஜனை எடுத்துட்டு வர சொல்லி பிரஜன் ஊட்டி விடுறாரு. அது வந்து ரொம்ப அல்பத்தனமான விஷயம். எதுக்கு அப்படி ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிடணுமா? உனக்கு வந்து அவ்வளோ கௌரவம், அவ்வளோ கெத்தா இருக்கீங்க அப்படின்னா அந்த ஐஸ்கிரீம் சாப்பிடணுமா? அந்த ஒரு வாய் சாப்பிட்டதுக்கு தான் இப்போ உட்காந்து அசிங்கப்படுற அப்படின்னு நம்ம சொல்ல தோணுது. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா திவ்யாவால பேச முடியல. திவ்யாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பேச்சு திறமெல்லாம் அந்த அளவுக்கு இல்லை. அதாவது வீக்கெண்ட்ல பேசுறதுக்குலாம் திறமை இல்லை. அதே மாதிரி சாண்ட்ராக்கும் அந்த அளவுக்கு பேசுறதுக்குலாம் திறமை இல்லை, ஆக்டிங் மட்டும் தான் ஒன்லி. பிரஜன் வந்து பார்த்தீங்கன்னா பேசுவாரு, ஆனா தப்பு தப்பா பேசுவாரு. இந்த மூணு இன்னைக்கு எப்படி அடி வாங்க போகுது அப்படின்றத பார்க்க தான் நான் காத்துட்டு இருக்கேன். ஸோ உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye. Current வந்ததுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன், அப்படி இல்லைன்னா போட மாட்டேன். Bye bye.